வணக்கம் டீச்சர்.
உட்காருங்க. இன்னைக்கு நம்ம சூழ்நிலையியல் பாடத்துல வர்ற அண்டை அயலாரை பத்தியும் அவங்க பணி அவங்க செய்யற பணிகள் பற்றியும் நம்ம பார்ப்போம். அதுக்கு முன்னாடி உங்க அம்மா என்னென்ன வேலை செய்யறாங்க, அவங்க வேலை சிறப்பு பற்றி ஒவ்வொருத்தவங்கள ஒவ்வொன்றா சொல்லணும். சரியாப்பா?
Okay teacher.
Okay teacher.
ஐஸ்வரகுமார், உங்க அம்மா என்ன வேலை செய்யறாங்க?
டீச்சர்
பையன் எந்திரி.
டீச்சர் எங்க அம்மா டாக்டர் வேலை பார்க்குறாங்க. அவங்க எல்லா நோய்களையும் குணப்படுத்திடுவாங்க. அதனால அவங்களையும் அவங்க செய்ய வேலை ரொம்ப ரொம்ப பிடிக்கும்.
வெரி குட், கிளாப் பண்ணுங்க அவனுக்கு. அம்ரிதா ஸ்ரீ, உங்க அம்மா என்ன வேலை செய்யறாங்க?
டீச்சர் எங்க அம்மா ஒரு டீச்சர் எங்க அம்மா ஒரு நர்ஸ் வேலை பார்க்குறாங்க. டாக்டரோட அறிவுரையோட கருத்துணையோட அருவருப்பு இல்லாம எல்லா வேலையுமே அவங்களே செஞ்சு முடி செஞ்சு
குணப்படுத்துறாங்க.
குணப்படுத்துவாங்க. அவங்க செய்யற வேலைகள் எல்லாமே எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
கிளாப் பண்ணுங்க அவங்களுக்கு. கார்த்தி, உங்க அம்மா என்ன வேலை செய்யறாங்க?
மிஸ், எங்க நான் எங்க அம்மா சும்மா தான் இருக்காங்க. ஆனால் பக்கத்து வீட்டில் உள்ளவங்களுக்கு உதவி செய்வாங்க. அந்த உதவி செய்கிறது எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
வெரி குட், கிளாப் பண்ணுங்க. அடுத்து அருணே, உங்க அம்மா என்ன வேலை செய்யறாங்க?
டீச்சர், எங்க அம்மா உங்களை மாதிரி தான் டீச்சர். குழந்தைகளுக்கு படிப்பையும் ஒழுக்கத்தையும் கற்றுத் தருவாங்க. அன்பாக படிப்பை சொல்லி தருவாங்க. I love you my mother very much.
Very good, clap பண்ணுங்க. அதே மாதிரி அம்ரிதா சொன்ன மாதிரி கருணை உள்ளத்தோட இரக்கத்தோட என்ன செய்யணும்? நம்ம எல்லாத்தையும் நம்ம பழகணும், அன்பா நடந்துக்கிடணும். சரியாப்பா? என்ன என்ன தங்க மாதிரி நீ ஒரே சிரிச்சுக்கிட்டே இருக்க?
ஓகே டீச்சர். டீச்சர், எங்க அம்மா வேலை வேலை சொல் நான் சொல்லாமலே நீங்க கண்டுபிடிச்சிருவீங்களா? சரியா?
அப்படியா? எங்க சொல்லு, நாங்க கண்டுபிடிக்கிறோம்.
சின்னஞ்சிறு குழந்தைகளுக்கு சிறந்த ஆசிரியர்.
ம்.
நோயில் ஆஹா நோயாளிகளுக்கு சத்தான உணவு சத்தான உணவுகளை சாப்பிட சொல்ற சாப்பிட சொல்லுவாங்க.
குணப்படுத்துறேன். ம். ம்.
நல்ல சத்தான உணவு சாப்பிட சொல்லுவாங்க.
ம். ம்.
சுற்றி இருக்கிற எல்லார்கிட்டையும் அன்பா பேசி நர்ஸ் மூலியமா மாத்திரை வாங்கி கொடுப்பாங்க.
ம்.
மையத்தை சுத்தி இருக்கிற மையத்தில் வீட்டு தோட்டம் போட்டு அதுல சத்தான உணவு, காய்கறிகள், பழங்கள் நட்டு வச்சிருக்காங்க. மையத்தின் பேர் எழுதி மையத்தின் பேரை பதிவு செஞ்சு கர்ப்பிணி பெண்கள், பாலூட்டும் தாய்மார்கள், குழந்தைகள் எல்லாத்துக்கும் சத்துணவு சத்துணவு மாவு, சத்தான உணவு சாப்பிட சொல்ற சாப்பிட சொல்லுவாங்க.
வேற பதிவு செஞ்சு. ம்.
அதுக்கப்புறம் நோயில்லா பாரதம் அரசு சொல்ற எல்லா திட்டங்களையும் எல்லா திட்டங்களையும் மக்களுக்கு புரியுற மாதிரி விழிப்புணர்வு ஏற்படுத்துவாங்க.
ம். ஏற்படுத்துகிற கொள்கை
விழிப்புணர்வு ஏற்படுத்துற கொள்கை பரப்பு செயலாளர். டீச்சர், எங்க அம்மா வேலை பார்க்கறத நீங்க கண்டுபிடிச்சிட்டீங்களா?
கண்டுபிடிச்சிட்டேமே. உங்க அம்மா அங்கன்வாடி பணியாளர் தானே?
ஆமா டீச்சர். இது இன்னும் எங்க அம்மா மையத்துல போய் பார்த்தா இன்னும் நிறைய இருக்கும். இந்த செப்டம்பர் மாதம் முழுவதும் எங்க அம்மா மையத்துல ஊட்டச்சத்து விழா நடைபெறும். அதனால நம் வாங்க நண்பர்களே, நம்ம எல்லாரும் போய் பார்க்கலாம்.
வெரி குட், கிளாப் பண்ணுங்க. எந்திரிச்சுக்கோங்க. ஒரு உறுதிமொழி எடுத்துக்கிடுவோம். சத்தான உணவு, ஊட்டச்சத்து மிக்க உணவுகளை உண்போம்.
ஊட்டச்சத்து மிக்க உணவுகளை உண்போம்.
ஊட்டச்சத்து குறைபாடு இல்லாத
ஊட்டச்சத்து குறைபாடு இல்லாத
தமிழகத்தை உருவாக்குவோம்.
தமிழகத்தை உருவாக்குவோம்.
Thank you.